வல்லவன் உங்களில் ஒருவன்.
வெயில் சுட்டெரிக்கும் இந்த நாட்களில் அக்னி நட்சத்திரம் தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்னி நட்சத்திரம் சொல்கிறாங்க, கத்திரி வெயில் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? சித்திரை மாதம் 21ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும். இதனை அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அக்னி நட்சத்திரம் அப்படின்னா என்ன? அஸ்வினி முதலான 27 நட்சத்திரங்கள்ல எந்த நட்சத்திரமும் அக்னி நட்சத்திரம் அப்படின்ட்டு பெயர் பெற்றிருக்கல. அப்படி இருந்தாலும் சித்திரை மாதம் பரணி 3ஆம் காலில் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தை அக்னி நட்சத்திர காலம் அப்படின்ட்டு பஞ்சாங்கம் சொல்லுது. இந்த வருஷம் நமக்கு 4/5/2024 தொடங்கி 28/5/2024 வரை அக்னி நட்சத்திர காலம் அப்படின்ட்டு பஞ்சாங்கம் சொல்லுது. இந்த காலகட்டத்தில் அறுவடை செய்யப்பட்ட வயல்வெளிகளில் வெப்பத்தின் காரணமாக வெடிப்புகள் ஏற்படும். இதன் வழியாக பூமியின் வெப்பம் முற்றிலுமாக வெளியேறும். அந்த பிளவுகளில் காய்ந்த இலைகளும் சருகுகளும் நுழைந்துவிடும். அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வைகாசி பிற்பகுதியில வீசும் காற்றால பூமி குளிர்ச்சி அடையும். அதனை ஒட்டி மழை பெய்தால் நிலத்தின் வெடிப்புகள் மூடப்பட்டுவிடும். இதனை கர்ப்ப ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையில இயற்கையாகவே வயலுக்கு நல்ல உரம் கிடைக்குது. அடுத்த வேளாண்மைக்கு வயல் வளம் பெற்றுடுது. அதனால அந்த நிலத்தை பண்படுத்தப்பட்டு அடுத்த வேளாண்மைக்கு நல்ல ஒரு செழிப்பான ஒரு வளர்ச்சி விவசாயத்துல பார்க்கலாம் சொல்றாங்க. பொதுவாகவே சூரியன் ராசி மண்டலத்துல சஞ்சரிக்கும் பாதையில முதல் 4 மாதங்கள் பூமிக்கு அருகில் இருந்தவாறு பயணப்படுமாம். இந்த வழியை முதல் பரியாயம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஐராவத வீதி என்ற பெயரும் கூட இருக்குதாம். அக்னி நட்சத்திரத்தோட சக்தியை கொண்டது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தின் தேவதை தான் அக்னி தேவன். நெருப்பை தாங்கும் சக்தி படைத்தது கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்ட்டு வானியல் நூல்கள் சொல்லுது. இது சம்பந்தமா பல புராண கதைகளும் கூட இருக்குது. இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல என்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு சாஸ்திரம் ஒரு சில விஷயங்களை சொல்லுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்கள்ல செடி கொடி மரங்களை வெட்டக்கூடாது, நார் உரிக்கக்கூடாது, விதை விதைக்கக்கூடாது, கிணறு குளம் தோட்டங்கள் அமைக்கக்கூடாது, நிலம் மற்றும் வீடுகளில் பராமரிப்புகள் செய்யக்கூடாது, வாகனங்களில் நெடுதூர பயணம் செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்றாங்க. இந்த நாட்கள்ல ஆலயங்களுக்கு சென்று இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்வது நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தான தர்மங்கள் செய்யலாமா இந்த நாட்களில்? தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் பந்தல் வழங்கலாம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போது தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல், பழங்கள்லாம் கொடுக்குறாங்கன்ட்டு நிறைய சமூக சேவகர்கள்லாம் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நோயாளிகளுக்கு இளநீர் தரலாமாம், உடல் ஊனமுற்றவர்களுக்கு காலணி, குடைகள் இப்படிலாம் ஒரு தர்மங்கள் செய்யலாமா, ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் கோவிலுக்கு போயிட்டு வணங்கி அபிஷேக ஆராதனைகள் முடிஞ்சதும் பானகம் வழங்குவதும் நல்ல பலன்களை தருமாம். பரணிக்குரிய, துர்கைக்குரிய, ரோகிணிக்குரிய பிரம்மாவையும் சந்தனாபிஷேகம் செய்து வழிபடுறதும் நல்லது, வசந்தம் வீசும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஆன்மீக ரீதியான ஒரு சில விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அக்னி நட்சத்திரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதோட பின்னணி என்ன, அந்தந்த நாட்களில் எதெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது, இதுக்கு ஏன் இப்படி ஒரு பேர் வந்துச்சு அப்படின்றத நம்ம நிகழ்ச்சியின் மூலமாக நாமளும் தெரிஞ்சிருக்கோம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.